ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நிறைய பேர் எபிசோட பார்த்துட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணீங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்துச்சு. இதே மாதிரியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, நேற்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு யார் வேற வேற போறான்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, ரம்யா, சிவகாமி அண்ட் அனிதா மணிமாறன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி நீங்களும் நம்ம கிராமத்து காதலுக்கு வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல அனுப்புனீங்கன்னா நீங்களும் நாளைக்கு வரலாம். ஃபர்ஸ்ட் 3 பேர் தான் என்னால் எடுத்து கதாபாத்திரத்துக்குள்ள கொண்டு வர முடியும். அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு 5 பேத்துக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோஸை. சரி வாங்க நம்ம கிராமத்து காதலுக்குள்ள போலாம்.
என்ன இது, தமிழ் செல்வி சோபாலே தூங்குறா? ஏன் தமிழ் செல்வி சோபாலே தூங்குற? பெட்டு தான் இருக்குல்ல, பெட்லயே படுத்துக்கோ.
இல்ல வேணாம் வேணாம், நான் இங்கேயே இருக்கேன்.
அட எப்படி சோபால தூங்குவ நீ? பெட்ல படுத்துக்கோ வா. நான் வேணா கீழே படுத்துக்கிறேன் தமிழ் செல்வி, நீ பெட்ல படுத்துக்கோ.
இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், நான் கீழே படுத்து எனக்கு பழக்கம் தான். நீங்க தான் பெட்ல படுத்திருக்கீங்க, நீங்க பெட்ல படுத்துக்கோங்க, நான் வேணா கீழே படுத்துக்கிறேன். நான் கீழே படுத்துக்கிறேன், நீங்க படுத்துக்கோங்க.
தமிழ் செல்வி சொன்னா கேளு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ பெட்ல படுத்துக்கோ. ரொம்ப டயர்டா வேற இருக்க, அதனால நல்லா தூங்கு. நான் கீழே படுத்துக்கிறேன், இல்ல நான் வெளியே கூட போய் படுத்துக்கிறேன்.
இல்லைங்க பரவாயில்ல, எனக்கு பெட்ல படுத்தலாம் பழக்கம் கிடையாது. நான் எப்பவுமே தரையில தான் படுப்பேன். அதனால இது என்ன எனக்கு புதுசு கிடையாது. நீங்க பெட்ல படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன்.
என்னது இது, இவ எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்றா. சரி அவ இஷ்டத்துக்கு விடுவோம், அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ என்ன தோணுதோ அதே செய்யட்டும், நம்ம எதுக்கும் வற்புறுத்த கூடாது. யார் இப்ப கதவு தட்டுறது? யாரு யாரு?
பாண்டி, நான் தான்டா.
வாங்கம்மா வாங்க, உள்ள வாங்க.
தமிழ் தூங்கிட்டியாமா?
இல்லம்மா.
ஒன்றும் இல்லை பாண்டி, இது ஆடி மாசம், அதனால தமிழ் இங்கே தூங்க வேணாம், ஆடி முறியட்டும், அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா தூங்குங்க. தமிழ் இப்போ என் ரூமுக்கு கூட்டிட்டு போறேன்.
அம்மா ஏமா?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா. இப்போதைக்கு எதுவும் நடக்கக்கூடாது, ஒன்றா சேரக்கூடாது, சரியா? நான் என் ரூமுக்கு கூட்டிட்டு போறேன், நீ படு. இன்னொரு 10 நாள் தான், ஆடி முடிஞ்சோடனே மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், சரியா? நீ வா தமிழ்.
ஆ சரிங்கம்மா.
தமிழ், நீ ஒன்றும் சங்கடப்படாத, சரியா? இதுவும் உங்கள் வீடு மாதிரி தான். ஆ, அதனால எந்த சங்கடமும் வேணாம். உனக்கு என்ன தேவையோ என்ன வேணுமோ எதுவாக இருந்தாலும் என்கிட்டையும் கேட்கலாம், பாண்டிக்கிட்டையும் கேட்கலாம்.
ஆ சரிம்மா.
அப்புறம் இது ஆடி மாதம், இந்த மாதம் கல்யாணமே பண்ண மாட்டாங்க. நமக்கு வேற வழி இல்லை, ஏதோ அந்த ஆண்டவன் புண்ணியத்தால் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நடக்க வேற சம்பிரதாயம்லாம் ஆடியில் பண்ணக்கூடாது, அதனால தான், சரியா? நீ வந்து என் கூட படுத்துக்க.
ஆ சரிங்கம்மா.
சரி வா போகலாம். டேய் பாண்டி, இன்னொரு 10 நாள் தான், சரியா? அது வரைக்கும் நீ தனியாக தூங்கு.
ஆமா ஆமா, அவ இருந்தா மட்டும் எல்லாம் நடக்கவா போகுது? அட ஏமா நீ வேற, அவளே என்ன என்ன நினைக்கிறானே புரியல. ஐயோ ஐயோ, இப்ப இது ஒண்ணுதான் குறைச்ச. ஆனா ஒண்ணு, தமிழ் செல்வி ரொம்ப பாவம், நம்மளை நம்பி வந்துட்டா. அவளை எந்த பிரச்சனையும் வராம நம்ம தான் பாத்துக்கணும். அவ மனசை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். அதை விட முக்கியம், அவங்க அப்பா அம்மா கூட அவளை சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கணும். எப்படியோ தாலி கட்டியாச்சு தமிழ் செல்வி கழுத்துல. ஐயோ ஐயோ, இந்த ஜோதி எப்படி மனசு மாறினா? அவளுக்கு தமிழ் செல்வியை கண்டாதே ஆகாது. ஆனா ஒரே நாள்ல மனசு மாறிட்டா. ஒருவேளை என் மேல வச்சிருந்த பாசம் சரி விட்டு கொடுத்துட்டாலோ? இருந்தாலும் இருக்கலாம். சரி, இருந்தாலும் நம்ம தமிழ் செல்வியை ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அப்பா வேற இன்னும் சமாதானம் ஆகல, அவரையும் சமாதானப்படுத்தணும். அவரும் நம்ம மேல கோவமா இருக்காரு. எல்லாம் நடக்கணும் இனிமேதான் நல்லபடியா. தூக்கமா வருது, சரி தூங்குவோம்.
அடியே என்ன பெத்த தாயே.
என்னடி சொல்லுடி.
நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? அந்த தமிழ்ச்செல்விக்கு பாண்டி மாமாக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதுக்கான ஏற்பாடு பண்ணியா இல்ல நீயே பாலும் பழம் பூ அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கியா?
அடியே, இந்த லக்ஷ்மி கிட்ட ஒரு காரியத்தை விட்டு நடத்தாமையா இருப்பேன்? எல்லாத்தையும் நிறுத்திட்டேன்.
எம்மா என்ன சொல்ற, நெசந்தானா? அப்ப இன்னைக்கு பாண்டி மாமாக்கும் தமிழ்ச்செல்விக்கு சாந்தி முகூர்த்தம் கிடையாதா?
இல்லடி மவளே, எல்லாத்தையும் நான் நிறுத்திட்டேன்.
எப்படிமா, என்ன பிளான் போட்ட? நம்ம அத்தை என்னமோ எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்றேன்னு போச்சு, எப்படி இதை நிறுத்தின?
அடியே ஜோதி, என் மாஸ்டர் பிளானே வேறடி. இந்த மாசம் ஆடி மாசம் சாந்தி முகூர்த்தம் வைக்க கூடாது, ஒண்ணு சேர்ந்தா சித்திரையில குழந்தை பிறக்கும், அது வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லி மதனி மைண்ட மாத்திட்டேல.
ஓஹோ அப்படியா? அப்ப ஆடி மாசம் கல்யாணம் மட்டும் பண்ணணும்னு உங்க மதனி கேக்கல?
அதுக்கும் காரணம் சொல்லிட்டல, வேற வழி தெரியாம கல்யாணம் பண்ணோம். இதே சாந்தி முகூர்த்தம் நடத்தினா குழந்தை பிறக்கும், அது ஆகாதுன்னு சொல்லிட்டேல.
ஏமா அப்போ ஒருவேளை எனக்கும் பாண்டி மாமாக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்தா எங்க சாந்தி முகூர்த்தத்தையும் நீ தடுத்து நிறுத்தி இருப்ப தானே?
அடியே ஏன்டி இப்படி சொல்ற? அப்படிலாம் நிறுத்தி இருக்க மாட்டேன்டி.
அப்ப மட்டும் ஆடி மாசம் இல்லையாமா?
அப்ப கேட்டா என்ன சொல்லியிருப்பேன்? இப்ப ஆடியில சேராமலையா இருக்க போறாங்க, எத்தனையோ பேர் சேர்ந்து எத்தனையோ பேர் குழந்தை பிறந்திருக்கு, எல்லாருக்குமா எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருப்பேன்ல.
ஏமோ பரவாயில்லம்மா, உனக்கும் கொஞ்சம் மூளை இருக்கு.
அடியே, சாத்திர சம்பிரதாயம் எல்லாம் இருக்குதான், அது நமக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும்ல.
சரி சரி, ஆனா ஆடி முடிஞ்ச ஆவணி தொடர்ந்து இது ஆரம்பிச்சிருமே உன் மதனி, அப்ப என்ன செய்யறது?
அடியே மவளே, அதுக்குள்ள அவ இந்த வீட்டுல இருந்தாதானே.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, அதுக்குள்ள அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும். அதுக்கான வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. எனக்கு பாண்டி மாமா வேணும் அம்பிடுதான். அவ கழுத்துல தாலி கட்டியிருந்தாலும் அவ இந்த வீட்டுக்கு வந்திருந்தாலும் அவ வாழா வெட்டியா திரும்ப அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும், வந்த மாதிரியே போகணும், அவங்களுக்குள்ள எதுவும் நடக்கக்கூடாது அம்பிடுதான். அதுக்கப்புறம் பாண்டி மாமா என் கழுத்துல தாலியை கட்டணும்.
கவலைப்படாதடி, கவலைப்படாத. நம்ம வில்லியா இருந்து ஆட்டத்தை ஆடணும்னு வச்சுக்கோ, நம்ம தோத்து தான் போவோம். நல்லவளா நடிச்சு உள்ள விஷத்தை கக்குவோம். நீ கவலைப்படாத.
சரி சரி, நீ போய் நிம்மதியா தூங்குடி, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, உன்னை நம்பி தான் இருக்கேன். பாண்டி மாமா மட்டும் எனக்கு கிடைக்கல அப்படிதான் உன்னை கொல்றதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன், எல்லாத்தையும் கொன்றுவேன், தெரிஞ்சுக்கோ.
அடியை, உனக்காக நான் என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கேன், இவ என்ன கொள்ளுவேன்னு சொல்றா. என்ன பண்ணி தொலைது, 10 மாசம் சுமந்து பெத்துட்டா எல்லாத்தையும் செஞ்சுதான் ஆகணும், மனசு கேட்க மாட்டுதே.
சுரேஷ், கொஞ்சம் திரும்புங்களேன், உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
என்னடி சொல்லு.
சுரேஷ், நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆக போகுது.
ஆமா, அதுக்கு என்ன?
என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட ஃபேன்ஸ் எல்லாருமே இன்னும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கலையான்னு கமெண்ட்ஸ்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஏண்டி உனக்கு தாலி பிரிச்சு போடலன்னு அவங்க எதுக்குடி கேக்குறாங்க?
என் சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு என் குடும்பம் மாதிரி, குடும்பத்துல இருக்கவங்க கேட்க தானே செய்வாங்க. கல்யாணம் முடிஞ்சா அடுத்து தாலி பிரிச்சு போடணும்ல, அது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்ல, அதான் கேக்குறாங்க.
அவங்களுக்கு என்ன, உடனே வீடியோ போட சொல்லிட்டு ஜாலியா உட்காந்து வீடியோ பார்ப்பாங்க. செலவெல்லாம் நான் தானே செய்யணும்.
என்ன சுரேஷ் இப்படி பேசுறீங்க? அவங்க வியூஸ்னால தான் நமக்கு கொஞ்சமாவது காசு கிடைக்குது, அதை புரிஞ்சுக்க மாட்டீங்களே. அது மட்டும் இல்லாம என் சப்ஸ்கிரைபர் தான் எங்க குடும்பமே.
அடியே ரீட்டா, என்கிட்ட இப்ப சுத்தமா காசு இல்ல. இப்ப தாலி பிரிச்சு போடணும்னா செலவாகும்ல, தாலி செயின்லாம் வாங்கணும்ல, அதுக்கு என்ன பண்றது?
அப்படியே அவங்க ஆத்தக்காரி மாதிரியே பேசுறான் பாரு. அந்த மொட்டச்சியோட வளர்ப்பு நல்லா தெரியுது, காசு காசுன்னு. சி சுரேஷ், எனக்கு தெரியாது, இன்னும் 2 நாள்ல நல்ல நாள் இருக்கு, தாலி பிரிச்சு போட்டே ஆகணும்.
அடியே நெட்டக்கொக்கு, நான் அம்புட்டு சொல்லியும் உனக்கு தாலி பிரிச்சு போடணுமா? தாலி பிரிச்சு நீயே ஒரு அனாதை, உனக்கு நாங்க செலவு பண்ணி தாலி செயின் வாங்கி போடணுமா?
சுரேஷ், அதான் அந்த தமிழ் செல்விக்கு வாங்கின தாலி செயின் நீங்க வச்சிருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன? எனக்கு தெரியாது, தாலி பிரிச்சு போடணும், அவ்வளவுதான்.
ஏ ரீட்டா, எதுக்கு இப்ப கத்துற? வெளியே அம்மா அப்பாலாம் இருக்காங்களா, காதுல விழாது.
விழணும் தானே பேசுறேன். அந்த மொட்டச்சி எப்படி நம்ம பேசுறதை ஒட்டி கேட்டுட்டு தான் இருப்பா, அதுக்காக தான் அவ காதுல விழுற மாதிரி கத்துறேன். சுரேஷ், எனக்கு தெரியாது, தாலி பிரிச்சு போட்டே ஆகணும், இது சம்பிரதாயம்.
பாத்தியா இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு, என்னமா அதிகாரம் பண்றா, புருஷனை கைக்குள்ள போட்டுக்க பாத்துக்கிறா. ஏன் மவனாச்சே விடுவானா? பாப்போம் பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
ரீட்டா புரிஞ்சுக்கோ, உங்க வீட்டு சைடும் ஆள் கிடையாது. அம்மா அப்புறம் யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க. நானும் காசுக்கு எங்க போறது சொல்லு? நீ வச்சிருக்கியா?
சுரேஷ், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. ஊர்ல எனக்கு ஒரு தாத்தா இருக்கான்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
என்னது தாத்தாவா? இது என்ன புதுசா இருக்கு? சரி என்னதான் சொல்றான்னு கேப்போம்.
ஆமா, ஏதோ உங்க அம்மாவோட அப்பா இருக்காரு, ஊர்ல இருக்காருன்னு சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ?
சுரேஷ், எங்க அம்மாவோட சொத்து ஊர்ல நிறைய இருக்கு. எங்க அம்மா தான் எங்க தாத்தா கூட பேசுறது இல்ல. ஆனா எனக்கு கல்யாணம்னா எங்க தாத்தா நிறைய செய்வார்னு எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி, அதுக்கு என்ன இப்போ?
இல்ல சுரேஷ், என் கல்யாணம் தான் உங்க கூட அப்படி இப்படின்னு நடந்து போச்சு. இப்போ எனக்கு தாலி பிரிச்சு போடுறாங்கன்னு சொன்னா தாத்தா கண்டிப்பா வருவாரு, எனக்கு ஏதாவது பெருசா செய்வாரு.
என்ன இந்த நெட்ட கொக்கு திடீர்னு தாத்தாங்கிறா கீத்தாங்கிறா சொத்து பத்துங்கிறா, ஒன்னும் புரியலையே. ஒருவேளை சொத்து கித்து இருக்குமோ?
ரீட்டா, நீ சொல்றதெல்லாம் நடக்குமா? இதுக்கா உங்க தாத்தாவை தேடி கண்டுபிடிக்க முடியுமா?
அதெல்லாம் லெட்டர் போட்டா வருவாரு சரியா? எனக்கு என்னப்பா, அவர் வந்தாருன்னா ஏதாவது நகை பணம் சொத்து ஏதாவது கிடைக்கும். அப்புறம் உங்க இஷ்டம்.
அடியே ஏண்டி இப்ப கத்து கத்துன்னு கத்துற? மெதுவா பேசுடி.
கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்கணும்ல, அதான் சொல்றேன். அதாவது என்ன சொல்றேன்னா சுரேஷ், எங்க தாத்தா வந்தாருன்னா ஏதாவது நகை பணம் ஏதாவது கொடுப்பாரு. அதை வச்சு நம்ம புதுசா ஏதாவது பிசினஸ் கூட ஆரம்பிக்கலாம்ல.
அது சரி, இதுக்கு அம்மா ஒத்துக்கணும்ல.
என்ன இந்த நெட்ட கொக்கு திடீர்னு தாத்தாங்கிறா கீத்தாங்கிறா சொத்து பத்துங்கிறா, ஒன்னும் புரியலையே. ஒருவேளை சொத்து கித்து இருக்குமோ?
அப்படியா? சரி விடுங்க. நான் சொன்னேன் எங்க தாத்தா இப்படி இருக்காருன்னு. எங்க அம்மா சொல்லியிருக்கு கல்யாணம்னா சொல்லணும், தாத்தா உனக்கு செய்வாருன்னு. அப்புறம் உங்க இஷ்டம். எனக்கும் சொத்து பத்தெல்லாம் ஒண்ணும் வேணாம், நானும் இப்படி மஞ்ச கயிறுல இருந்துக்கிறேன்.
அடியாத்தே, என்னென்னமோ சொல்றாளே, ஒருவேளை உண்மையா இருக்குமோ? பேசாம தாலி பிரிச்சு கோத்துருவோமோ? அந்த கிழவை எதுவும் சொத்து எதுவும் எழுதி வச்சானா கொஞ்சம் நல்லது தானே. பாப்போம் பாப்போம், இந்த நொட்டை கொக்குகிட்ட என்ன சொல்றது?
அது இல்ல ரீட்டா, அம்மாக்கு இதுலலாம் விருப்பம் இல்ல. நம்மளே விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இதெல்லாம் சொன்னா ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா எனக்கு தெரியாது. அதுக்கு தான்.
இல்ல சுரேஷ், இல்ல ஒன்னும் வேணாம் சரியா? நான் இப்படியே இருந்துக்கிறேன். நீங்க உங்க அம்மா கிட்டயும் சொல்ல வேணாம், எனக்கு தாலி பிரிச்சும் கோக்க வேணாம். அப்புறம் உங்க இஷ்டம். எப்படியோ அந்த மொட்டச்சி காதுல விழுந்திருக்கும். இனிமே ஆட்டத்தை பாரு, அதுவா வந்து ரீட்டா மருமவளே மருமவளே தாலி பிரிச்சு போடலாம்னு சொல்லும். பாப்போம் பாப்போம்.
இந்த நொட்டை கொக்கு வேணாங்கிறாளே, ஒருவேளை சொத்து கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறாளோ? நாளைக்கு காலையிலே ஒரு ஆட்டத்தை ஆடுவோம். ஆடி நல்லவ மாதிரி நடிச்சு அந்த சொத்து பத்து என்ன இருக்கு ஏது இருக்குன்னு எழுதி வாங்கிடுவோம். என்ன மருமவளே மருமவளேன்னு பாசமா கூப்பிடுற மாதிரி ஆக்டிங்க போட வேண்டியதான். அம்மாடி மருமவளே மருமவளே.
தமிழே, அம்மாடி தமிழு, ஐயனுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயா.
ஏங்க என்னங்க?
தமிழ கொஞ்சம் தண்ணி கொண்டு வர சொன்னேன்.
ஏங்க அவ தான் நம்ம வீட்ல இல்ல இல்ல.
ஆமால, மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
ஏங்க மனசுக்குள்ள எம்புட்டு பாசத்தை வச்சுட்டு ஏங்க வெறுக்கிறீங்க?
அடி எல்லாதா, அதை பத்தி பேசாத, ஏதோ தெரியாம கேட்டுட்டேன் சரியா? இதோட விடு.
சரிங்க விடுங்க விடுங்க. சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டா? காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க.
எனக்கு ஒண்ணும் வேணாம், நீ போய் வேலையை பாரு.
ஏக்கா ஏக்கா வாடி அனிதா, சொல்லுடி. என்ன கடையில யாரும் ஆளை காணோம், அதான் வீட்டுக்குள்ள வந்தேன். ஒரு முட்டை தோசை வேணுக்கா, போட்டு தெரியாக்கா? ஆ சரிடி, செத்த நேரம் இரு, நான் போட்டுட்டு வரேன். தமிழ் இருந்தா கொஞ்சம் உதவியா இருப்பா. இப்ப வீட்டையும் பார்த்துட்டு கடையும் பார்த்துக்க ஒரே சிரமமா இருக்கு, என்ன செய்ய? அண்ணே.
வாமா அனிதா.
என்னண்ணே வேலைக்கு போலையா? எப்போது காலையில சிடு சிடுன்னு வேலைக்கு கிளம்பிடுவீங்க, இன்னைக்கு என்ன இம்புட்டு நேரம் உட்காந்துருக்கீங்க?
எங்கம்மா அனிதா போ சொல்ற? இனிமே அந்த பண்ணை வீட்டுக்கு வேலைக்கு போக முடியாது. அந்த தோட்டத்துல தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்ப நடந்ததுதான் உனக்கே தெரியுமேமா.
ஆமாண்ணே கேள்விப்பட்டேன். ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கு. விடுங்க விடுங்க, எல்லாம் சரியாயிடும். நல்ல இடத்துக்கு தான் வாக்கப்பட்டு போயிருக்கா.
அட போமா, வீட்லயும் நிம்மதி இல்ல, வேலைக்கு போன இடமும் போச்சு. இப்ப வேலை வெட்டி இல்லாம என்னத்தை செய்ய சொல்ற சொல்லு? எங்கள்கிட்ட கொஞ்சோண்டு இடம் இருக்கு, அதை வச்சு அறுவடையும் பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
விடுங்கண்ணே விடுங்கண்ணே. ஆனா நிக்காம ஓடின காலு உங்க காலு இப்ப வீட்டுல இருக்கவும் கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கும். அனிதா இந்தாடி முட்டை தோசை. காசு மத்தியானமா வந்து தாரேன்க்கா. ஆ சரிடி. பாருடி இந்த மனுஷன் எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காரு. என்ன செய்யறது சொல்லு? பாவம்க்கா, அவருக்கு என்ன கஷ்டமோ. இப்ப வேலை பார்த்த இடத்துலயும் வேலைக்கு போக முடியாம ஆயிடுச்சு. என்ன செய்வாரு? அண்ணே பேசாம நம்ம காளிமுத்தானே தோட்டத்துல வேலை இருக்காமே, ஏன் தம்பி கூட அங்கதான் போயிட்டு இருக்கான், நீங்களும் அங்க போலாம்ல. என்னடி சொல்ற அனிதா? ஆமாக்கா, காளிமுத்து தோட்டத்துல நிறைய வேலை இருக்கான், நிறைய விவசாயம் போட்டிருக்காங்க. அதான் அங்க நிறைய பேருக்கு ஆள் கேட்டுட்டு இருந்தாங்க. அண்ணனை வேணா அங்க போக சொல்லுங்க. என்னென்ன சொல்றீங்க?
அப்படியாம்மா அனிதா, போறேன் போறேன். என்ன செய்யறது, உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் உழைச்சுதானே ஆகணும். அடுத்து என் குடும்பத்தை காப்பாத்தி தானே ஆகணும். அடுத்து ஒரு பொண்ணு இருக்கு, அதை கரை சேர்க்கணும்ல, போய் தான் ஆகணும். வீம்பு பிடிச்சிட்டு இருந்தா ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. அங்கேயே போய் பாக்குறேன்.
சரிண்ணே போய் பாருங்க. அப்ப நான் வரேன்க்கா, வரேனே. ஏங்க இத்தனை வருஷம் அந்த பண்ணை தோட்டத்தை தவிர நீங்க வேற எங்கேயும் யார்கிட்டயும் தலை குனிஞ்சு வேலை பார்த்தது இல்லையே, இப்ப எப்படிங்க போய் செய்வீங்க?
லதா, எல்லாத்துக்கும் சரிவுன்னு ஒண்ணு இருக்கு. என்ன பண்றது, எந்திரிச்சு நின்னு தானே ஆகணும். போய் பாக்குறேன். உங்களெல்லாம் கரை சேர்க்க வேணாமா? இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் நான் உழைப்பேன். யாரு யாருன்னா பார்க்க மாட்டேன், எல்லாருக்கிட்டையும் உழைப்பேன். நமக்கு தேவை உழைச்சு காசு சம்பாதிக்கணும், அப்படித்தான். சரி நான் வாரேன், போய் பார்த்துட்டு வாரேன்.
ஏங்க இருங்கங்க, ஒரு வாய் சோறு தண்ணினாவது சாப்பிட்டு போங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் போய் வேலை இருக்கான்னு பார்த்துட்டு வாரேன்.
ஐயா கருப்பு, என் குடும்பத்துக்கு எப்படிலாம் சோதனை கொடுக்குற? ஏழையா பிறந்துட்டோம், அது மட்டும் போதாதுன்னு வரிசையா சோதனையா தரையே. இருக்கிறவனுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குற, இல்லாதவனுக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்ற. என்னத்தை செய்ய, அதுக்கும் மேல கஷ்டத்தை கொடுக்குற. காசு பணம் இல்லைனாலும் நிம்மதியை கொடுக்கலாம்ல, அதையும் தர மாட்ற. நாங்களாம் என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல.
தமிழ்ச்செல்வி.
ஆ சொல்லுங்க.
குளிச்சுட்டியா நீ?
ஆ.
சரி வா, போய் சாப்பிடலாம் வா.
இல்லைங்க எனக்கு வேணாம், நீங்க போய் சாப்பிடுங்க.
என்ன நீ இதே சொல்லிட்டு இருக்க? நேத்துல இருந்து நீ சாப்பிடல தானே சரியா? அப்புறம் உடம்பு என்னத்துக்கு ஆகுது? வா போய் சாப்பிடலாம்.
இல்ல எனக்கு இப்ப பசிக்கல, நீங்களும் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் தமிழ்ச்செல்வி, மணி என்ன ஆகுது? நீ மத்த விஷயத்துல கோவப்பட்டாலும் சரி, சாப்பிடுற விஷயத்துல பிடிவாதம் பிடிக்காத. தயவு செஞ்சு ப்ளீஸ், தயவு செஞ்சு வந்து சாப்பிடு. வயிறுக்கு தெரியாது நீ கோவமா இருக்க கஷ்டமா இருக்கன்னு. அது பசிக்கிற நேரத்துல பசி எடுத்துரும். வா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, நிஜமாவே எனக்கு பசிக்கல.
சொன்னா கேளு தமிழ்ச்செல்வி, ப்ளீஸ் தமிழ்ச்செல்வி, எனக்காக வாயேன்.
ஐயோ ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? எனக்கு நெசமாவே பசிக்கல, அதனாலதான் சொன்னேன். பாண்டி தமிழே.
அத்தை வாங்கத்த.
என்ன ரெண்டு பேரும் குளிச்சிட்டீங்களா?
ஆ ஆமாத்த, குளிச்சாச்சு.
சரி சரி, அப்புறம் என்ன, சாப்பிட வாங்க ரெண்டு பேரும்.
அதான் நான் தமிழ்ச்செல்வியை கூப்பிட்டுட்டு இருக்கேன், வரமாட்டேங்கிறா, பசிக்கலங்கிறா, என்ன செய்யறதுனே தெரியல.
ஏன் தமிழ்ச்செல்வி சாப்பிட வர மாட்ற?
இல்லம்மா, எனக்கு நிஜமாவே இப்ப பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீங்களாம் போய் சாப்பிடுங்க. அடியே, உன்னை நான் பாசத்தினால சாப்பிட கூப்பிட வந்தேன்னு நினைச்சியா? அங்க ஒரு குண்டு இருக்கு, அந்த குண்டை வெடிக்க வைக்க தான் உன்னை சாப்பிட கூப்பிடுறேன். அட என்னம்மா, இதுவும் நம்ம வீடு தானே, இந்நேரம் சாப்பிடாம இருக்கலாமா சொல்லு? எல்லாம் தயாரா இருக்கு, வா போய் சாப்பிடலாம் வா.
பாருங்க அத்தை, நானும் அம்புட்டு தூரம் சொல்லிட்டேன், ஆனா பசிக்கல பசிக்கலங்கிறா.
தமிழ்ச்செல்வி, இன்னும் நீ நடந்ததே நினைச்சிட்டு இருக்காத சரியா? வாழ்க்கை ஒரு வட்டம், ஓடி ஓடி அந்த இடத்துக்கு தான் வந்தாகணும் சரியா? எப்படியும் எல்லாம் ஒரு நாளைக்கு நிலைமை மாறும். இன்னும் நீ அதே நினைச்சிட்டு உன் வயித்தை காயப்போடாத, வா சாப்பிட போலாம். பாண்டி, அவ சின்ன பொண்ணு, அப்படிதான் புடிவாடம் பிடிப்பா சரியா? நீ தானே நம்ம வீட்டு பையன், நம்ம வீட்டு பெருமையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் சரியா? தமிழ்ச்செல்வி, பழச எல்லாத்தையும் மறந்துடு சரியா? நான் கூட ஒன்னு ரெண்டு உனக்கு கடுமையா பேசியிருக்கேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. இப்ப நீ எங்க வீட்டு மருமக, அதனால உனக்கு எந்த குறையும் வராம நாங்க பாத்துக்கணும். அப்பதானே வெளியே இருக்கவங்களாம் பண்ணையார் பரவாயில்ல மருமகளை நல்லா பாத்துக்கிறாரு தாங்குறாருன்னு சொல்லுவாங்க. சொல்லு, நீயும் கண்ணை கசக்கிட்டு உங்க வீட்டு சைடு போகாம நாங்க தானே பாத்துக்கணும். ஆ சரிங்கம்மா. சரி சரி, நான் கீழே போறேன். உடனே பாண்டி தமிழை கூட்டிட்டு கீழே வா சாப்பிட சரியா? எல்லாம் தயாரா இருக்கு.
ஆ சரிங்க அத்தை. தமிழ்ச்செல்வி, உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதெல்லாம் எனக்கு தெரியல, எனக்கு எல்லாமே மறந்துருச்சு தான். ஆனா உனக்கு என்ன பிடிக்கும் என்ன வேணும்னு என்கிட்ட நீ சொல்லு, நான் அதை கண்டிப்பா செய்வேன் சரியா?
சரிங்க.
சரி வா, இப்ப நம்ம சாப்பிட போலாம்.
ம் சரி.
ஏய் பாத்து பாத்து.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன்.
சரி சரி வா சாப்பிட போலாம்.
பார்வதி, பார்வதி, சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாமா, பசிக்குது.
ஆ இதோ வரேங்க.
கொண்டா கொண்டா, பசிக்குது.
இந்தாங்கங்க சாப்பிடுங்க.
இட்லி தானா? ரெண்டு தோசை சுட்டு வா பார்வதி.
ஊத்திருக்கேங்க, வெங்காய தோசை ஊத்திருக்கேன், வெந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இட்லி சாப்பிடுங்க. ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னீங்க, அதான் இட்லி எடுத்துட்டு வந்தேன், சாப்பிடுங்க.
சரி சரி, வேகட்டும், நான் அது ஃபர்ஸ்ட் சாப்பிடுறேன்.
அண்ணே, என்னண்ணே பசிக்குதுன்னு சாப்பிட உட்காந்தீங்க, ஏன் எந்திரிச்சிட்டீங்க?
எனக்கு சாப்பாடு ஒண்ணும் வேணாம்.
ஏங்க என்னாச்சுங்க? ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னீங்க, தோசையெல்லாம் ஊத்திட்டு வர சொன்னீங்க, இப்போ என்னங்க ஒரு வாய் கூட வைக்கல எந்திரிச்சிட்டீங்க?
ஆமாண்டி, உயிர் போற அளவுக்கு பசிச்சுச்சு, இப்ப பசியே போயிடுச்சு. ச்சே, யார் முகத்துல முழிக்க கூடாது, காலங்காத்தாலே அதிக முகத்துல முழிக்கிற மாதிரி இருக்கு.
அப்பா ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பார்வதி, என்கிட்ட யாரும் பேச வேணாம் சொல்லிவிட்டேன். அப்ப நான் வீட்டுல இருக்கணுமா வேணாமா? நான் வீட்டுல இருக்கணும்னா யாரும் என் முகத்துல முழிக்க வேணாம், யாரும் என்ன பார்க்க வர வேணாம். ச்சே.
ஏங்க ஏங்க இப்படி பேசுறீங்க? அவன் நம்ம பையங்க, ஒரு வாய் சாப்பிடுங்க உட்காந்து.
பார்வதி, என் பையன் என்னைக்கோ செத்து போயிட்டான் சரியா? தேவையில்லாம என்கிட்ட பேசுறத வச்சுக்காத, நீ ஒழுங்கா இருந்துக்க. அப்புறம் நான் ஓட்டி பேசுறதை நிறுத்திக்குவேன். எனக்கு சாப்பாடு வேணாம், ஒரு மண்ணும் வேணாம்.
பாரு லட்சுமி, உங்க அண்ணன் ஒரு வாய் கூட சாப்பிடாம போறாரு.
அண்ணே பாண்டியும் தமிழையும் பார்த்து தான் கோவம் ஆயிட்டார் போல. நான் ஒரு மடச்சி, நான் தான் தமிழையும் பாண்டியும் கூட்டிட்டு வந்தேன் சாப்பிட, என்னாலதான் இதெல்லாம்.
என்ன லட்சுமி இன்னும் கோவமா? பெத்தது ஒரு புள்ள, சாப்பிட கூட வர உரிமை இல்லையா சொல்லு? பேச வேணாம், உட்காந்து சாப்பிட வேண்டியதானே.
எல்லாம் என்னாலதாம்மா, மன்னிச்சிடுங்கம்மா.
தமிழ், உன்னால ஒண்ணும் இல்ல. அப்பா என் மேல கோவத்துல இருக்காரு சரியா? ஒன்னெல்லாம் எதுவும் சொல்லல.
பொண்டாட்டி சொன்ன உடனே எகிரிக்கிட்டு வரான் பாரு. ஆமா தமிழ் செல்வி, எங்க மேலதான் கோவத்துல இருக்காரு, உன்னால ஒண்ணும் இல்ல சரியா? நீ உட்காந்து சாப்பிடு. ஐயோ இந்த மனுஷன் என்னைக்குதான் மாற போறாரோ தெரியல. ஐயோ ஆத்தா, நீ தான் இந்த மனுஷன் மனசை மாத்தணும். சரி தமிழ் பாண்டி உட்காந்து சாப்பிடுங்க.
அம்மா இல்லம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரட்டா? எனக்கு மனசே சரியில்லை.
சரிம்மா போ, உட்காந்து சாப்பிட்டு நீயும் பாண்டியும் சேர்ந்து போங்க.
இல்லம்மா இருக்கட்டும்மா, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
என்னம்மா தனியா போறேங்கிற? கல்யாணம் ஆயிடுக்கு, ஜோடியா போனா தானே. தனியா போனா யாராவது தப்பா நினைப்பாங்க. பாண்டி தமிழை கோயிலுக்கு கூட்டு போயிட்டு வா சரியா? ஒரு வாய் சாப்பிட்டு போங்க.
வேணாமா, அதான் தமிழ் சொல்றால, அவ கோயிலுக்கு போயிட்டு வந்தே சாப்பிட்டும். நானும் போயிட்டு வந்தே சாப்பிடுறேன்.
சரி சரி, அப்ப கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பாண்டி தமிழ் பாரு, அதே ட்ரெஸ்ஸோட இருக்கா. அவளுக்கு துணிமணிலாம் இல்ல இல்ல, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கடைக்கு கூட்டிட்டு போய் துணிமணிலாம் வாங்கிட்டு வா வேணுங்கிறத சரியா?
ஆ சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். அம்மா அப்ப நான் தமிழை வெளியவே சாப்பிட வச்சுக்கிறேம்மா. லேட்டாவும் வந்து சாப்பிட. நாங்க கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சாப்பிட்டு அவளுக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா பாண்டி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க சரியா?
சரிம்மா நான் வரேன்.
ஏ பாண்டி, அவளுக்கு பூ வாங்கி கொடுடா சரியா?
ஆ சரிம்மா.
என்னமோ லக்ஷ்மி, உங்க அண்ணனுக்கு இம்புட்டு கோவம் ஆகாது தெரியுமா?
விடுங்க, நீ போக போக சரியாயிடும்.
சரி சரி ஜோதி, நீ வா சாப்பிடலாம். உங்க அண்ணனுக்கு நான் ரூம்ல போய் கொடுத்துட்டு வரேன் சரியா?
சரிங்க மதனி.
என்னம்மா காலையிலே கலகத்தை மூ போல?
ஆமாண்டி ஜோதி, அண்ணன் சாப்பிட வருவாருன்னு தெரிஞ்சுதான் நான் தமிழையும் பாண்டியும் சாப்பிட கூப்பிட்டேன். எப்படியும் அவரை பார்த்து கோவப்படுவாருன்னு தெரியும். அதே மாதிரி நடந்துச்சு, கோவப்பட்டாரு, வெடிச்சிருச்சு.
அட அம்மா லூசே, அவங்க ஒழுங்கா இங்க இருந்தாங்கன்னா சாப்பிட்டு வீட்லயே இருந்திருப்பாங்க. இப்போ நீ பிளான் போட்டதுனால அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வெளியே போய் சாப்பிட போறாங்க. ஆளை பாரு, நல்லா பிளான் போடுற.
வயசாக ஆக நடக்கவே முடியலையே. அடியாத்தே, ஐயோ அடியாத்தே, யாராவது கையை பிடிங்கடி.
ஐயோ என்னாச்சு? இந்த ஆத்தா கீழே விழுந்து கிடக்குது. ஆத்தா
யாரது? சிவகாமியா? கையை புடுறி சத்த.
எழுந்திரி ஆத்தா, எழுந்திரி, மெதுவா எழுந்திரி.
ஐயோ குறுக்கு புடிச்சுக்கிச்சுடி. ஐயோ.
ஏன் ஆத்தா இந்த வயசான காலத்துல நீ எதுக்கு வெளியே வர? வீட்டுக்குள்ளே தானே இருப்ப. ஏதோ ஒண்ணு ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவ? மண்டை கிண்ட அடிபட்டா இப்ப எதுக்கு வந்த வெளியே?
அடியே சிவகாமி, வெட்டும் கொட்டை பாக்கம் தீந்துருச்சுடி. அது போடலைன்னா வாய் நம நமங்குடி. அதை வாங்கலான்னு செத்த வந்தேன், முடியல நடக்கவே.
அட என்ன ஆத்தா நீ அதை வாங்கத்தான் நீ இம்புட்டு தூரம் வந்தியா? உன் வீட்டுல சொன்னா யாராவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களா என்ன?
அடியே எப்போதுமே என் பேத்தி தமிழ் செல்வி தாண்டி எனக்கு வெத்தலை கொத்தலை பாக்கலாம் வாங்கிட்டு வருவா. இப்ப அவ இல்லாதனால ரொம்ப சிரமமா இருக்குடி. என் மவனே இடிஞ்சு போய் இருக்கிறான். அவன்கிட்ட என்னத்த கேட்கறதுன்னா நான் செத்த வெளியே வந்தேன், உளுந்துட்டேன். என்னத்த செய்ய, இப்பதான் தமிழ் செல்வி நினப்புலாம் வருது. என் பேத்தி அங்க என்ன பாடுபடுறாளோ.
என்ன ஆத்தா சும்மா பேத்திய பத்தியே கவலைப்பட்டுட்டு இருக்க? உன் உடம்ப பாரு, அவளாம் அங்க நல்லா தான் இருப்பா. அன்னைக்கு தான் நான் சொன்னேன்ல அவ நல்லா இருப்பான்னு. சும்மா முதல்ல எந்திரி வா, நான் கூட்டிட்டு போறேன்.
உன் மருமகள் லதாக்கு தெரிஞ்சா அம்புடுதான் தொலைச்சே போடும். நீ வெளியே வந்திருக்க, சொல்லாம கில்லாம வந்தியா ஆத்தா நீ?
ஆமாண்டி சிவகாமி, அவள்கிட்ட சொன்னா விட மாட்டா. அதனாலதான் நானே வந்தேன் வெத்தலை வாங்கலான்னு.
ஏன் ஆத்தா இப்ப ரோடே சரியில்லாம இருக்கு, அது இல்லாம வண்டிக்காரன் சர்ரு புர்ருன்னு போயிட்டு இருக்கான். இடிச்சு இடிச்சு தொலைஞ்சிட்டானா என்ன பண்ணுவ? உன் மவனுக்கு யார் பதில் சொல்றது? வா, இந்த மாதிரிலாம் செய்யாத. உனக்கு ஏதாவது வேணா லதாட்ட கேளு, அவ வாங்கி தருவா. உன்னை மாமியாராவா பாக்குறா, பெத்த ஆத்தா மாதிரி தானே பாத்துக்கிறா.
உண்மைதாண்டி சிவகாமி, என் மருமக ரொம்ப தங்கமானவதான். அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு நானே வந்தேன்.
ஏத்தா அவளுக்கு கஷ்டத்தை கொடுத்த கூடாதுன்னு நீ இப்படி வந்து அடிபட்டுட்டேனா அவளுக்கு மேலும் கஷ்டமாயிடாதா? இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணாத. வா, நான் வாங்கி கொடுத்து வீட்டுல விட்டுட்டு போறேன்.
சரிடி சிவகாமி, கத்த கைய புடி.
சரி சரி வா, வயசான காலத்துல வீட்டுல இரு ஆத்தா, இப்படிலாம் காரியம் பண்ணாத. வா வா.
ஐயோ, அம்மா தமிழ்ச்செல்விக்கு பூ வாங்கி தர சொன்னாங்களே, மறந்தே போயிடுச்சே. சரி போய் வாங்கிட்டு வருவோம். தமிழ்ச்செல்வி, நீ இங்கேயே உட்காரு, இந்த வந்துடுறேன்.
ஆ சரி. கடவுளே, சீக்கிரம் எங்க ஆத்தாப்பா என் கூட வந்து சேர்ந்துடணும். அவங்க என்கிட்ட பேசணும், நீ தான் காப்பாத்தணும்.
தமிழ்ச்செல்வி.
ஏ ரம்யா, வாடி.
ஏ தமிழ்ச்செல்வி, எப்படி இருக்க? நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். கடைசியில நீ மனசுல நினைச்சவனே கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
அட போடி.
ஏன்டி இப்படி இருக்க? உனக்கு பிடிச்சவர் தான் நீ கல்யாணம் பண்ணிருக்க, அப்புறம் என்னடி சலிச்சுக்கிற?
ஏ ரம்யா, உனக்கே தெரியும் எனக்கு எங்க வீட்ல இருக்கவங்க ரொம்ப முக்கியம்னு. இப்போ என் வருத்தம்லாம் அவங்கள பத்தி தான்.
அட போடி, நீ வேற. பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு சந்தோஷமா இருக்கிறத விட்டு நீ வேற.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது ரம்யா.
அப்ப நீ இன்னும் பாண்டியனை ஏத்துக்கலையாடி? நீ அவரை காதலிச்சதானே, அப்புறம் ஏன்டி அவரை ஏத்துக்காம இருக்க?
ஏ ரம்யா, அவரை ஏத்துக்கிறது ஏத்துக்காதெல்லாம் இல்லடி. இப்போ என் நினப்பெல்லாம் என் குடும்பத்தை பத்தி தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாம நீ நினைக்கிற மாதிரி அவர் என் பழைய பாண்டி கிடையாதுடி. அவர் எனக்கு ஆசைப்பட்டு தாலி கட்டல, புரியுதா?
ஏ தமிழ், என்னடி சொல்ல வர?
ஆமாண்டி ரம்யா, என்னைய உசுருக்கு உசுரா காதலிச்ச பாண்டி இவர் கிடையாது தெரியுமா? இவர் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. இப்போ என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் இறக்கப்பட்டு என்னை லவ் பண்ணதே அவர் ஃப்ரெண்டு சொல்லி தான் அவருக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப என் மேல என்னடி பாசம் வரும் அவருக்கு?
தமிழ்ச்செல்வி, இந்தா பூ வச்சுக்கோ.
ஆ கொடுங்க. இது என் ஃப்ரெண்டு ரம்யா.
வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா.
அண்ணே, தமிழை நல்லபடியா பாத்துக்கோங்க.
ஏமா அதை நீ சொல்லணுமா? தமிழ் ரொம்ப நல்ல பிள்ளை, அதை நான் நல்லபடியா பாத்துக்கேன். தமிழ், இந்தா பூ வச்சுக்கோ. சரி தமிழ், நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கு, நான் கோயிலை சுத்திட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க.
அடியே பைத்தியக்காரி, இந்த மாதிரி புருஷன் கிடைக்கல நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி.
ஏண்டி ரம்யா அப்படி சொல்ற?
அடியே, இந்த காலத்துல காதலிச்சு எவ்வளவோ பேர் ஏமாத்திட்டு போறானுங்கடி. நினப்புல இருந்துமே மறந்துட்டு போறாங்க. ஆனா உன்னை மறந்ததுக்கு அப்புறமும் உன்னை ஏத்துக்கணும்னு நினைக்கிறா பாரு. இவர மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்டி.
ஏ ரம்யா, எனக்கும் அவரை பிடிக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கும் அவர் உசுறு தாண்டி. என்ன என் மேல இறக்கப்பட்டு செய்யற மாதிரியே தோணுதுடி. அவருக்கு என் மேல பழைய பாசம், அன்பு, காதல் இருக்கான்னு எனக்கு தெரியல. அது ஒன்று தாண்டி என்னை இடிக்குது.
ஏ தமிழ், அவ எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம். இப்ப எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்க, போக போக எல்லாம் சரியாயிடும். நீயும் ரொம்ப பிகு பண்ணாதடி, அவர்கிட்ட நல்லபடியா நடந்துக்கடி, சரியா?
அப்படிலாம் இல்லடி, அவரும் நல்லவர் தான். இருந்தாலும் எங்க வீட்டை பத்தி கவலை தாண்டி எனக்கு அதிகமா இருக்கு.
தமிழு, நான் சொல்றதை கேளு, எல்லாம் சரியாயிடும். நீ அவர்கிட்ட சந்தோஷமா இரு. உங்களுக்கு குழந்தைலாம் பிறந்தா உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட மாட்டாங்களா என்ன?
அடி போடி ரம்யா, வாழ்ற வாழ்க்கை எப்படியோ போக போகுது, இதுல குழந்தைய வேற சொல்ற.
அடியே, போக போக எல்லாம் சரியாயிடும், சரியா? சரி, நான் கிளம்புறேன்டி. ஒன்று மட்டும் சொல்றேன், பாண்டியனே பாவம், அவரை நீ தான் பாத்துக்கணும், அவரை வெறுக்காத, சரியா? நான் வாரேன்.
சரிடி ரம்யா. ஆண்டவா, எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும், பிடிக்காமலாம் இல்லை, அவரை நான் வெறுக்கவும் இல்லை. ஆனால் அவருக்கு என் மேலே எந்த அளவுக்கு விருப்பம் இருக்குன்னு தெரியல. எல்லாத்தையும் மறந்துட்டு தான் என்னை தாலி கட்டியிருக்காரு. ஆனால் பிடிக்குமா பிடிக்கலையான்னு தெரியல. அவர் இஷ்டப்படியே நடந்துக்கிட்டோம். என் கடமை, அவரை நான் சந்தோஷமா வச்சுக்குவேன்.
தமிழ்ச்செல்வி, போலாமா?
ஆ போலாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? அப்ப கேள்விக்கான நேரம், கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்ச்செல்வி அப்பா ராசு யார் தோட்டத்துக்கு வேலைக்கு தேடி செல்வதாக சொன்னார்? மறுபடி சொல்றேன், ராசு தமிழ்ச்செல்வியோட அப்பா யார் தோட்டத்திற்கு வேலை தேடி செல்கிறார்? சீக்கிரம் வீடியோ முழுசா பார்த்துட்டு உங்க பதிலை அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு சீஃப் கெஸ்டா வரலாம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஒரு 5 பேருக்குலாம் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேற எபிசோட்ல சந்திக்கலாம். Bye, love you all.